பண்றாங்க. அப்ப இந்த இளைய தலைமுறையை நாம எந்த விதத்துல ஆன்மீக பாதைக்குள்ள திருத்த முடியும்? அவன் கஞ்சா குடிக்காம போதை போடாம இருக்கணும்னா ஆன்மீகம் ஒண்ணுதான் அவனை சீர்படுத்த முடியும். அப்போ நாம ஏன் ஏன் keep silent.
என்ன சவுண்டு போடுறாங்க?
அப்போ ஆன்மீக பாதையில இந்த இளைஞர் சமுதாயத்தை கொண்டு வர்றது அவ்வளவு சாதாரணம் இல்லை, அவ்வளவு சாதாரணம் இல்லை. நீங்க வெறுமனே கோயிலுக்கு வா, குளிச்சுட்டு கோயிலுக்கு வா, துண்டு எடுத்து இடுப்புல கட்டிக்கோ, சட்டையை கலத்திட்டு வான்னா ஏன் வரமாட்டான்?
சவுண்டு.
வேற வேலை இல்லையா உங்களுக்கு? வேற வேலை இல்லை. நீங்க எல்லாம் சாமி கும்பிட்டு என்ன கண்டீங்க? நீங்க அப்பா அம்மா பார்த்து கேட்பேன், நீங்க எல்லாம் சாமி கும்பிட்டு என்ன கண்டீங்க? இப்ப நாங்க எதுக்கு வரணும்? ஏன் வரமாட்டான்? அப்போ இந்த Yogi Ramsuratkumar Nama Prachar Kutil என்ன மாதிரி வேலைகளை செய்யுதுன்னா, வெறுமனே பகவான் யோகி ராம் சுரத்குமார் அந்த காலத்துல ஒரு பக்தர் வந்தாரு, அவருக்கு ஒரு ஆப்பிள் கொடுத்தாரு, அப்புறம் கொஞ்சம் கல்கண்டு கொடுத்தாரு, அதை கொடுத்தாரு, இப்படி சொன்னாரு, அப்படி செய்தாரு, இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறது இல்லை. இதை அதை 1000 பேர் சொல்லியாச்சு. கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளாக யோகிராம் சுரத்குமார் ஆப்பிள் கொடுத்தாரு, சண்டை வீட்டுல இருந்தாரு, அதை செய்தாரு, இப்படி இனியும் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. காலகட்டம் கடந்தாச்சு. இனி அடுத்த தலைமுறைகளுக்கு நாம பகவான் யோகி ராம் சுரத்குமார ஹிந்து சமயத்தை, சனாதன தர்மத்தை, ஆன்மீகத்தை அறிவியலோடு கொண்டு சேர்க்கணும். இப்போ உள்ள இளைஞர் சமுதாயம் நீங்க ஆன்மீகத்தை அறிவியலோட கொண்டு போனா மட்டும்தான் ஏத்துக்குவாங்க. அதான உண்மை. இப்ப கோயில்ல 7 நேரம் சுத்தி வானா எதுக்கு சுத்தி வரணும்னு கேட்பான். தோப்புக்கரணம் போகணும், எதுக்கு தோப்புக்கரணம் போடணும் அப்படின்னு கேட்பான். இல்லப்பா கோயில்ல வந்தா சில சாஸ்திர சம்பிரதாயம். என்ன சாஸ்திர சம்பிரதாயம்? வேற வேலை இல்லையா உங்களுக்கு? வாங்கம்மா, சும்மா இருந்துகிட்டு ஏன்னா வீட்டுல செல்லு பார்க்கணும், டிவி பார்க்கணும், 1000 வேலை இருக்கு, கோயிலுக்கு போறேன். அப்போ அடுத்த தலைமுறைகளுக்கு நாம பகவான் யோகிராம் சுரத்குமார் ஏதோ திருவண்ணாமலையில வந்திருந்த ஒரு சாமியாரு, ஒரு விசிறி வச்சிருந்த ஒரு சாமியாரு, இந்த கண்ணோட்டத்துல கொண்டு போனா அடுத்த சமுதாயம் அவரை ஏத்துக்காது. என்னுடைய பெரிய வருத்தமே உங்ககிட்ட சான்றோர்கள்ட்ட பெருசா சொல்றேன், இந்த கணக்கம்பட்டி சாமி அளவுக்கு கூட நம்ம சாமி பிரபலம் இல்லை. இந்த கணக்கம்பட்டி சாமி கூட எல்லாரும் கணக்கம்பட்டி சாமி கணக்கம்பட்டி சாமி பிரபலமா இருக்கு. யோகி ராம் சுரத்குமார்னா 90% தெரியறதே இல்லை. அப்போ அடுத்த தலைமுறைகளுக்கு நாம பகவான் யோகி ராம் சுரத்குமார ஆன்மீகத்தோட கலந்த, அறிவியலோடு கலந்த ஆன்மீகத்துல கொண்டு போகணும் அப்படிங்கிறது நம்முடைய ஆசை. அப்போ பகவான் எப்பவுமே சொல்லுவாரு, பகவானுடைய நாமத்தை ஏன் சொல்லணும் அப்படின்னு இளைஞர்கிட்ட சொன்னா, இப்ப நாமம் சொல்லுப்பா, யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா நாமம் சொல்லுப்பா. நாமம் சொன்னா என்ன? நாமம் சொன்னா என்ன கிடைக்கும்? ஒண்ணும் கிடைக்காது. அதையும் சொல்ல சொல்றீங்க அப்படின்னு கேட்பான். இல்லப்பா சாமி சொல்லியிருக்காரு, கர்ம வினைகள்லாம் நீங்கும், ஆன்மா சுத்தி பெறும், கர்மாவா? அது என்ன கர்மா? ஆன்மா, அது என்ன ஆன்மா? அதுக்கு ஏதாவது விஞ்ஞான ஆதாரம் இருக்குன்னா சொல்லுங்க, ஏதாவது சயின்டிபிக் எவிடன்ஸ் இருக்குன்னா சொல்லுங்க. இந்த ஆன்மா கர்மா இதுக்கெல்லாம் ஏதாவது ஆதாரம் இருக்கா? இல்லப்பா, இந்த உலகத்துல இதெல்லாம் அழிந்து போகக்கூடியது, நாம எல்லாம் அழிந்து போறவங்க தான். ஆனா இந்த கர்மா ஆன்மா மட்டும்தான்ப்பா நிஜம் அப்படின்னா அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? என்ன சயின்டிபிக் எவிடன்ஸ் இருக்கு? கர்மாங்கிற ஒரு விஷயம் இருக்கு, ஆன்மாங்கிற ஒரு விஷயம் இருக்குன்னு என்ன சயின்டிபிக் ப்ரூஃப் இருக்கு? கேட்பான்ல, கேட்பான்ல, இளைஞர்கள் கேட்பாங்கல்ல. அப்போ நாம் அதுக்கு பதில் சொல்றதுக்கு தயாரா இருக்கும். இப்ப அந்த கர்மா ஆன்மா அப்படிங்கிற ரெண்டு விஷயத்த சொன்னது யாருன்னா விஞ்ஞானிகள் இல்ல, விஞ்ஞானிகள் இல்ல. காரை கண்டுபிடிச்சவன், மொபைலை கண்டுபிடிச்சவன், டெலிபோனை கண்டுபிடிச்சவன் இல்ல. அது யார் சொல்லியிருக்கா தெரியுமா? யார் சொல்லியிருக்கா தெரியுமா? அந்த கர்மா ஆன்மாங்கிற ரெண்டு தான் உண்மை. நீங்க நாமம் சொல்ல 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 உங்களுடைய கர்ம வினைகள்லாம் அகலும், இந்த கர்ம வினைகள்லாம் அகன்று உங்க ஆன்மா புனிதமாகும் அப்படின்னு பகவான் யோகிராம் சுரத்குமார் சொன்னாரு. அப்ப இந்த ஆன்மா கர்மாங்கிற விஷயத்த விஞ்ஞானிகள் யாரும் சொல்லல. யார் சொல்லியிருக்கா தெரியுமா? கிபி 1863கள்ல தான் கலீலியோ கண்டுபிடிச்சு சொன்னா 9 கோள்கள் இருக்கு, அதுக்கு சூரியன் நடுவுல இருக்கு, பூமி சூரியனை சுத்தி வருது அப்படின்னு 1860 சில்லறைகள்ல தான் கலீலியோ கண்டுபிடிச்சு சொன்னான். அதுக்கு முன்னாடி ஒன்று ரெண்டு பேர் சொன்னான். அவனை அந்த குறிப்பிட்ட மதத்துக்காரங்க பிடிச்சி கொன்னுட்டாங்க. மதத்துக்கு எதிராக பேசுறியா, கொன்னு போடுவோம் அப்படின்னு. அப்ப 1860கள்ல கலீலியோ முதன் முதல்ல கண்டுபிடிக்கிறான், அந்த மாதிரி 9 கிரகங்கள் இருக்கு, அது சூரியன் நடுவுல இருக்கு, பூமி சூரியனை சுத்தி வருது அப்படின்னு கலீலியோ கண்டுபிடிச்சு சொன்னான். ஆனா நம்முடைய முன்னோர்கள் சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்னுக்கே நவ கிரகங்கள் அப்படி 9 கிரகங்கள் இருக்குன்னு எல்லா சிவாலயங்களையும் வச்சு, அது மட்டும் இல்ல, அதுக்கு ஒரு கலர் இருக்குன்னு கண்டுபிடிச்சு வச்சான். கலீலியோ தான் கண்டுபிடிச்சான் முதல்ல. புதன் வந்து மஞ்சள் கலர்ல இருக்கு, சனி வந்து கருப்பு கலர்ல இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சான். நம்முடைய முன்னோர்கள் 5000 ஆண்டுகளுக்கு முன்னே நவ கிரகங்கள்னு வச்சு அதுக்கு கலரும் கண்டுபிடிச்சு வச்சுட்டான். அப்ப அவனுக்கு அன்னைக்கு எந்த டெலஸ்கோப்பும் இல்ல, ஒரு ஸ்கோப்பும் இல்ல, கண்டுபிடிச்சிருக்கான். அவன் சொல்றான் கர்மா ஆன்மா தான் உண்மைன்னு சொல்றான். சுமார் 100 வருடங்களுக்கு முன்பாக தான் USFDA கண்டுபிடிச்சு டிஎன்ஏங்கிறது 2 பாம்புகள் பின்னி பிணைந்திருக்கிற வடிவத்துல இருக்கு. மனிதனோட டிஎன்ஏ இருக்குல்ல, டிஎன்ஏ வந்து இப்ப ரொம்ப வளர்ச்சி பெற்றுட்டு. எந்த கொலை குற்றமானாலும் எந்த திருட்டு சம்பவமானாலும் எதுவானாலும் உங்க டிஎன்ஏ வச்சு கண்டுபிடிச்சுவான். நீங்க ஒரு டிஎன்ஏ இப்ப கொடுத்தா, யாரோட டிஎன்ஏ நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம், அந்த டிஎன்ஏ கொடுத்தா அன்னைக்கு ஆராய்ச்சி எந்த லெவல்ல இருக்குன்னா, இது யாரு, இவங்க அப்பா யாரு, இவனுக்கு என்ன மாதிரி குணநலன்கள் இருக்கு, இவன் எப்படிப்பட்ட ஆளு, இவனுக்கு முன்னோர்களுக்கு என்னென்ன நோய்கள் வந்திருக்கு, இவனுக்கு இன்னும் வருங்காலத்துல என்னென்ன நோய்கள் வரும், அத்தனையும் சொல்லிடும் நம்ம டிஎன்ஏ. அந்த டிஎன்ஏ இப்ப 100 வருடங்களுக்கு முன்னுக்கு தான் 2 பாம்பு இப்படி பிணைந்திருக்குன்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு சொன்னாங்க. ஆனா நம்ம நாகராஜா கோயில்ல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னுக்கு 2 பாம்பு இப்படி பிணைந்திருக்கிற மாதிரி நம்ம வச்சு கும்பிடுறோம்.
இந்த பாம்பு ரெண்டு சுத்து தான் அப்படி சுத்தி இருக்கும். ஏன் அவன் வச்சு சிலை வடிச்சவனுக்கு நாலு சுத்தோ அஞ்சு சுத்தோ 10 சுத்தோ வைக்க தெரியாதா? அவன் ஏன் ரெண்டு சுத்து மட்டும் வச்சிருக்கான்? அது 1000 ஆண்டுகளுக்கு முன்னே நம்முடைய டிஎன்ஏ வடிவமைப்பு. அது டிஎன்ஏ வடிவமைப்பை அவன் கண்டுபிடிச்சு வச்சிருக்கான். டிஎன்ஏ வடிவமைப்பு ஏன் கும்பிட்டா? நம்முடைய கர்ம வினைகள் பாவங்கள் எல்லாம் நம்முடைய டிஎன்ஏல தான் இருக்கு. எல்லாம் அகன்று போகணும்னா அதுக்காக தான் நாமம் சொல்றோம். அப்போ இந்த கர்மா ஆன்மாங்கிற விஷயத்த அவன் சொல்லியிருக்கான், அவன் சொல்றான், நான் நம்புறேன். அதான் உண்மை. தண்ணி, தண்ணியோட தண்ணி, what is mean by water? உங்களோட பிள்ளைகள்லாம் படிச்சிருப்பாங்கல்ல, தண்ணின்னா என்னது? தண்ணி எதனுடைய கலவை?
H2O.
ஆ? தண்ணி, தண்ணி குடிக்கிற தண்ணி எதனுடைய கலவை?
Hydrogen
அதோட ஆங்கில பேர் H2O.
plus oxygen.
H2O கேள்விப்பட்டிருப்பீங்களா? உங்க வீட்டுல பிள்ளைகள் படிப்பாங்கல்ல, H2O. H2O என்னது?
Hydrogen plus oxygen.
Hydrogen oxygen, hydrogen oxygen, H2O.
Plus oxygen.
Hydrogen ரெண்டு பங்கு, ஆக்சிஜன் ஒரு பங்கு, அதானே? அது எப்ப கண்டுபிடிக்கப்பட்டது? இப்போ 100 ஆண்டுகளுக்கு முன்னாடிதான் தண்ணியில இரண்டு வாயுக்களின் கலவை இருக்குன்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க. ஆனா எங்களுடைய வேதம் 10,000 ஆண்டுகள் பழமையான வேதத்துல சொல்லி வச்சிருக்கு, சொல்லி வச்சிருக்கு. நீங்க இன்னைக்கு ரிசர்ச் சென்டர்ல, ஆய்வு கூடங்கள்ல மைக்ரோஸ்கோப், டெலஸ்கோப் எல்லாம் வச்சு டெஸ்ட் டியூப்ல வச்சு கண்டுபிடிக்கிறீங்க. எங்களுடைய 10,000 ஆண்டுகள் பழமையான எங்களுடைய வேதங்கள்ல தண்ணியை பத்தி சொல்லி வச்சிருக்காங்க. என்ன சொல்லி வச்சிருக்கான்? பிராணம் ஏகம். பிராணம்னா என்னது?
Oxygen.
பிராணம்னா என்னது? ஆக்சிஜன். பிராணம் உயிர் வாழ்றது. பிராணம் ஏகம். பிராணம் ஒரு பங்கு இருக்கு, ஆக்சிஜன் ஒரு பங்கு இருக்கு. துவே அந்நியகா, இன்னொரு வாயு, துவேனா ரெண்டு, இன்னொரு வாயு ரெண்டு பங்கு இருக்கு. எப்ப கண்டுபிடிச்சு வச்சிருக்கா? 10,000 ஆண்டுகளுக்கு முன்னால கண்டுபிடிச்சு வேதத்துல எழுதி வச்சிருக்கா. பிராணம் ஏகம் துவே அந்நியகா. ஆக்சிஜன் ஏற்கனவே ஒரு பங்கு இருக்கு, இன்னொரு வாயு ரெண்டு பங்கு இருக்கு தண்ணியிலங்கிறத 10,000 ஆண்டுகளுக்கு முன்னால கண்டுபிடிச்சு சொல்லி வச்சிருக்கான். அங்க ஏற்கனவே தண்ணிக்குள்ள ரெண்டு வாயுகள் இருக்கு, நீ அதுக்கு இப்போ ஒரு பேர் வச்சிருக்க, இது ஆக்சிஜன் அது ஹைட்ரஜன் பேர் வச்சிருக்க, அவ்வளவுதான். ஏற்கனவே தண்ணியில இருந்து ரெண்டு வாயுக்கள் இருக்கு 10,000 ஆண்டுகளுக்கு முன்னால. நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, நம்முடைய முன்னோர்களுக்கு அன்னைக்கு வந்து ஏதாவது டெஸ்ட் டியூப் இருந்ததா, இல்ல ரிசர்ச் சென்டர்கள் இருந்ததா, ஆய்வு கூடங்கள் இருந்ததா? எதை வச்சு கண்டுபிடிச்சாங்க? எதை வச்சு கண்டுபிடிச்சாங்க? அப்போ அவன் சொல்றான் கர்மா ஆன்மாங்கிறதா நிஜம் அப்படின்னு சொல்றான். நமஸ்காரம், நமஸ்காரம். அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, நீ இந்த உலகத்துல எதுவும் நிஜம் இல்ல, கர்மா ஆன்மாங்கிற ரெண்டு விஷயங்கள் தான் உண்மைன்னு அவன் சொல்றான், நான் நம்புறேன். அவன் சொல்றான், நான் நம்புறேன். ஏன்னா ஆராய்ச்சியாளர்கள் எல்லாமே, விஞ்ஞானிகள் எல்லாமே இப்பதான் கண்டுபிடிச்சு சொல்றான், தண்ணியில இரண்டு வாயுக்களின் கலவை இருக்குன்னு கண்டுபிடிச்சது இப்போ. ஆனா 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்முடைய சனாதன தர்மம் அதை கண்டுபிடிச்சு வச்சிருக்கு. இதுக்கு மேல உங்களுக்கு இன்னொன்னு சொல்லணும்னா, அமெரிக்காக்காரன் சந்திரனுக்கு போனால, சந்திரனுக்கு போனால போனால நம்மள சின்ன பிள்ளையா இருக்குதுல சந்திரனுக்கு போயிட்டு வந்துட்டாங்க, சந்திரனுக்கு போயிட்டு வந்துட்டாங்கன்னு. அந்த சந்திரனுக்கு அமெரிக்காக்காரன் போயிட்டு வந்தப்போ சந்திரன்ல இருந்து கொஞ்சம் மண் எடுத்துட்டு வந்தான். என்ன எடுத்துட்டு வந்தான்? சந்திரன்ல இருந்து கொஞ்சம் மண் எடுத்துட்டு வந்தான். அந்த மண்ணை பெரிய நாடுகள் சில நாடுகளுக்கு ஆராய்ச்சிக்காக கொடுத்தான். இந்த மண்ணை நீங்களும் வந்து ஆராய்ச்சி பண்ணுங்க, நாங்களும் ஆராய்ச்சி பண்றோம், நீங்களும் ஆராய்ச்சி பண்ணுங்க, இதோட முடிவு ரிசல்ட்டை நமக்கு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சந்திரன்ல இருந்து எடுத்துட்டு வந்த மண்ணை அமெரிக்காக்காரன் சில குறிப்பிட்ட நாடுகளுக்கு அந்த டெஸ்ட் கொடுத்தான். அதுல ஒரு நாடு நம்முடைய பாரத நாடு. அப்போ அன்னைக்கு நிறைய படிச்ச விஞ்ஞானிகள்லாம் தமிழ்நாட்டுல தான் இருந்தாங்க. இப்பதான் கல்வி முறைகள்லாம் மாற்றத்தினால விஞ்ஞானிகள்லாம் குறைஞ்சு போயிட்டாங்க. அப்போ அன்னைக்கு தமிழ்நாட்டில் இருந்த விஞ்ஞானிகள்லாம் இந்த ஆராய்ச்சி பண்றதுக்காக ட்ரெயின்ல போயிட்டு இருக்காங்க. 40-50 வருஷம் முன்னாடி ட்ரெயின்ல தானே போக முடியும். அப்ப ராஜஸ்தான்ல ஒரு ரிசர்ச் சென்டர்ல அந்த மண் இருக்கு. இவங்க ட்ரெயின்ல போறாங்க. அன்னைக்கு ராஜஸ்தான் போய் சேர்றதுக்கு எப்படி 2-3 நாள் ஆகும். அதே ட்ரெயின்ல புரோகிதர்களும் கொஞ்சம் பேர் போறாங்க. ஒரு ஹோமத்துக்காக புரோகிதர்கள் கொஞ்சம் பேர் போறாங்க. அப்ப இந்த விஞ்ஞானிகளுக்கு அந்த புரோகிதர்களை பார்த்தா ஒரே சிரிப்பு. அட பாவிங்களா, எங்க ஆள்கள் சந்திரன்ல போய் மண் எடுத்துட்டு வந்துட்டான், இவனை இன்னும் குடுமியை போட்டுட்டு இன்னும் சந்திரன் அங்க இருக்காரு, 3ஆம் வீட்டுல இருக்காரு, 4ஆம் வீட்டுல இருக்காருன்னு சொல்லிட்டு திரியிறாங்கன்னு உங்களுக்கு ஒரே கிண்டலும் கேலி. அப்ப 3 நாட்கள் தொடர்ந்து பயணம் அப்படிங்கிறப்போ ஏதாவது பேசி ஆகணும்ல, பக்கத்து பக்கத்து சீட்ல இருக்கணும் பேசணும்ல. அப்ப அந்த விஞ்ஞானிகள் புரோகிதர்கள்ட்ட கேக்குறாங்க, புரோகிதர் வாழ் எங்க போறீங்க? ஐயா நாங்க ஒரு ஹோமத்துக்கு போறோம். அப்ப நீங்க எங்க போறீங்க? நாங்க எங்க ஆள்கள் சந்திரன்ல இருந்து மண்ணை எடுத்துட்டு வந்துட்டான், அந்த மண்ணை ஆராய்ச்சி பண்றதுக்காக நாங்க ராஜஸ்தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னா. அப்படியா? புரோகிதர்கள் கேட்டா, ஐயா சந்திரன்ல இருந்து மண் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? ஆமா. அந்த மண் என்ன கலர்ல இருக்கு? இந்த மண் என்ன கலர்ல இருக்கு? என்னங்க அது மண் என்ன கலர்ல இருக்கும்? மண்ணு மண்ணு கலர்ல இருக்கும். இல்ல அம்மா கொஞ்சம் அமைதி, அந்த மண்ணு கருப்பு கலர்ல இருக்கா பாருங்க அப்படின்னா. யார் சொல்றா? யார் சொல்றா?
புரோகிதர்.
விஞ்ஞானிகள்கிட்ட புரோகிதர்கள் சொல்றாங்க, அந்த மண்ணு கருப்பு கலர்ல இருக்கா பாருங்க, பார்த்து சொல்லுங்க. எங்களுக்கு அப்படி எந்த இதுவும் வரல. இல்ல பாருங்க உங்க ஃபைல் பாருங்க. அப்ப இவங்களுக்கு ஃபைல் கொடுத்துருப்பாங்கல்ல, யாருமே ஆராய்ச்சி போறதுனால இவங்களுக்கு பேப்பர்ஸ் கொடுத்துருப்பாங்கல்ல, இந்த மண்ணை பத்தி ஒரு பேப்பர்ஸ் கொடுத்துருப்பாங்கல்ல. இந்த சயின்டிஸ்ட் எல்லாம் அந்த பேப்பரை எடுத்து பார்க்கறான். ஃபைல் எடுத்து பார்த்தா அதுல மண்ணு கருப்பு கலர் எழுதி வச்சிருக்கு. மண்ணு கருப்பு கலர்ல இருக்கு எழுதி வச்சிருக்கு. விஞ்ஞானிகள் அசந்து போயிட்டாங்க. எப்படி தெரியும்? புரோகிதர்கிட்ட கேட்கறாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் அது சந்திரன்ல இருக்க மண்ணு கருப்புங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆச்சரியத்துல கேட்கறாங்க. புரோகிதர் சொல்றான், எங்களுக்கு தெரியும். எப்படி தெரியும்? எங்க வேதத்துல இருக்கு. 10,000 ஆண்டுகள் பழைய வேதத்துல இது இருக்கு. வேதத்துல என்ன சொல்லியிருக்கு? சந்திரமசி கிருஷ்ணம். என்ன சொல்லியிருக்கு? சந்திரமசி கிருஷ்ணம். கிருஷ்ணம்னா கருப்பு. சந்திரன்ல இருக்க மண்ணு கருப்பு கலர்னு 10,000 ஆண்டுகள் பழைய சனாதன வேதத்துல எழுதி வச்சிருக்கு. யார் சந்திரனுக்கு போனா? யார் சந்திரனுக்கு போனா? யாருமே போகல. ஆனா 10,000 ஆண்டுகள் பழைய வேதத்துல சந்திரமசி கிருஷ்ணம், கிருஷ்ணம்னா கருப்பு எழுதி வச்சிருக்கான். அவன் சொல்றான், இந்த ஆன்மா கர்மா ரெண்டு தாங்க நிஜம். இங்க பார்க்கிறது எல்லாமே மாயை. இந்த மாயை எல்லாம் ஒரு நாள் மறைஞ்சு போயிடும். ஆனா அந்த கர்மாவும் ஆன்மாவும் மட்டும்தான் நிக்கும். இங்க இருந்து போறப்ப நீ ஒரு துரும்ப கூட எடுத்துட்டு போக முடியாது. ஆனா நீ டன் டன்னா கொண்டு போலாம். என்ன கொண்டு போலாம்? உன்னுடைய புண்ணியத்தையும் பாவத்தையும் நீ கொண்டு போலாம் அப்படின்னு சொன்னான். சரி, ஐயா வந்துட்டாங்க, பேச முடிச்சுக்கோ. இப்படி பல பல அற்புதங்கள் நம்மளுடைய ஆன்மீகத்துல இருக்கு. அப்ப இன்றைய தலைமுறைக்கு பகவான் யோகி ராம் சுரத்குமாருடைய நாமத்தை சொல்லு, உன்னுடைய கர்மவினைகள் எல்லாம் போகும், உன்னுடைய ஆன்மா புனிதம் பெறும்னா இந்த மாதிரி நீங்க விஞ்ஞான அடிப்படையில் சொன்னாதான் அவன் ஏத்துக்குவான். புரியுதுல உங்களுக்கு? எப்பா கர்மா ஆன்மானா என்ன, நம்முடைய மூதாதையர்கள் யாரு, நம்முடைய முன்னோர்கள் என்ன சொல்லி வச்சிருக்காங்க, இதெல்லாம் நமக்கு பள்ளிக்கூடத்துல சொல்லி தரல, நமக்கு யாருக்கும் சொல்லி தரல, அதனால நமக்கு தெரியலங்கிற மாதிரி இந்த வேதத்துல இருக்கிற ரகசியங்களையும் வேத விற்பனர்களுடைய ரகசியங்களையும் நாம பகவான் யோகி ராம் சுரத்குமாருடைய நாமத்தோட சேர்த்து சொன்னாதான் அடுத்த தலைமுறைகள் புரிஞ்சுக்கும். அடுத்த தலைமுறைகளுக்கு பகவான் யோகி ராம் சுரத்குமார் ஏதோ திருவண்ணாமலையில இருந்து ஒரு சாமியார்னு சொன்னா அது எடுபடாது. அவருடைய அவதார நோக்கம் என்ன, அவர் எதற்காக அவதாரம் எடுத்து வந்தார், அது என்ன மாதிரி அவதாரம், இதுவரைக்கும் இந்த பிரபஞ்சத்துல நடக்காத ஒரு அவதாரம், அந்த அவதார மகிமை எடுத்து சொல்லணும், இந்த நாமத்தினுடைய புனிதத்தை எடுத்து சொல்லணும். இதெல்லாம் அடுத்த தலைமுறைகளுக்கு நீங்க சொன்னா மட்டும்தான் பகவான் யோகி ராம் சுரத்குமாரை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போக முடியும். அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நாம பகவான் யோகி ராம் சுரத்குமாரையும் அவருடைய புனித நாமத்தையும் கொண்டு போனா மட்டும்தான் அடுத்த தலைமுறை இளைஞர்களை போதைகள்ல இருந்து, கஞ்சா அடிமைகள்ல இருந்து, இந்த மாதிரி தீவினைகள்ல இருந்து நம்முடைய இந்து சமுதாய இளைஞர்களையும் ஒட்டுமொத்த சமுதாய இளைஞர்களையும் நீங்கள் காப்பாற்ற முடியும். அப்போ இந்த கணம் முதல் நாம பகவான் யோகி ராம் சுரத்குமாருடைய 106வது அவதார தினத்திலிருந்து ஒரு முடிவு எடுக்கணும். நாம எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் வேதங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு தெரியறது ரொம்ப ஈஸி. நிறைய சேனல்கள் அது இது நிறைய வருது. நம்ம வேதங்களையும் நம்ம அறிவியல்களையும் அறிவியலோடு சேர்ந்த ஆன்மீகத்தை சொன்னா மட்டும்தான் அடுத்த தலைமுறைகளுக்கு எளிதா. சரிதானே? அப்போ பகவான் யோகி ராம் சுரத்குமாருடைய 106வது அவதார தினத்துல உங்க எல்லாருடையும் எல்லாருக்கும் வாழ்த்தி பகவானை வணங்கி இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்த மாதாஜி அவங்களுக்கும் நன்றி தெரிவித்து, சார் அவங்க ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar,
Jai Guru.